நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ரெசிடென்சியல் ஏரியாவில் அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். Dtcp approved பெற்ற வீட்டு மனைகளுங்க இது. 90% பேங்க் லோன் வசதியோடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் கோயம்புத்தூரில் ஆறுமுக கவுண்டனூரில் லொக்கேட் ஆகிருக்கு. நியர்லியே காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே இருக்குங்க. நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க்கில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களை செக் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கங்க. கோயம்புத்தூருக்கு மட்டும் 2 லிங்க்குகள் இருக்கும். ஃபஸ்ட் லிங்க்கில் ஜாயின் பண்ண முடியாதவங்க இரண்டாவது லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த இடம் எக்ஸாக்டாக கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் to பேரூர் ரோடில் இருக்கக்கூடிய ஆறுமுக கவுண்டனூரில் Skanda enclave லொக்கேட் ஆகிருக்குங்க. எக்ஸாக்டாக Ramakrishna polytechnic back சைடில் Kikani global school நியர்லியே லொக்கேட் ஆகிருக்கு. இடத்திற்கு Dtcp approved இருக்குங்க. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. 90% பேங்க் லோன் வசதி இருக்குங்க. ஒரு சென்டினுடைய விலை பார்த்திங்கன்னா 10,80,000. இதில் ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீட்டை 33 லட்சத்தில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி தராங்க. நீங்கள் 10% அமௌண்ட் மட்டும் பே பண்ணால் போதும். மீதம் இருக்கக்கூடிய 90%க்கும் பேங்க் லோனில் நீங்கள் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த இடத்திற்கு அப்ரோச் பண்ணிங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இதே மாதிரியான அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.
Are we dreaming, dreaming?